சொன்ன மாதிரியே ஒரே மாதத்தில் கம்பெனியை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாங்க. எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறாரு, ஆர்டர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுறாங்க, பணம் வருது, கடன் தொகையெல்லாம் ஒவ்வொன்றா கட்டிகிட்ருக்காரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். எதனால் அந்த நிலைமைக்கு வந்தார்? அந்த பிளாங்க் செக் இருக்குது, 2 மாதத்தில் பணம் வந்துடும், இதெல்லாம் பிஸ்னஸில் சரியில்லைன்னா கூட நமக்கு பணம் வருதுன்னு அங்கே நம்பிக்கையோடு செயல்பட்டார். அவருக்கு ரிசல்ட் சூப்பராக வந்துருச்சு. அவர் இந்த மாதிரி யாரை பார்த்தாலும் செக் கொடுத்துருவார். போன வாரம் தாங்க அவர் இறந்துட்டார் அப்படின்னு அச்சோ இறந்துட்டார், அவர் பார்க்கணுன்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி மனசில் அப்படியே கொஞ்சம் வேதனையோடு நிற்கிறார். இவருக்கு என்னென்னா அந்த நம்பிக்கை, அந்த பிளாங்க் செக் மட்டும்தான். அதில் பணம் இருக்கோ இல்லையோ அந்த பிளாங்க் செக் இருக்கிறதுனால நம்பிக்கையோடு வேலை செஞ்சதுனால இவருக்கு ரிசல்ட் சூப்பராக வந்தது, பணம் இவரை நோக்கி வந்தது, உறவு முறையும் வந்தது. அந்த பிளாங்க் செக் மேலே நம்பிக்கை வச்ச மாதிரி உங்கள் மனசை நம்பிக்கையோட இந்த இறைத்தன்மையோட அல்லது இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் வச்சீங்கன்னா 100% பணம் உங்களை நோக்கி வரும். சிறப்பாக செயல்படுத்துங்க. அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்க போகலாங்க. சூப்பராக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, வாழ்க்கையில் வந்துங்க பணம் ரொம்ப முக்கியங்க. ஆனால் அது தேவையின் அடிப்படையில் இருக்கணுமா, ஆசையின் அடிப்படையில் இருக்கணுமாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. ஒரு தேவையின் அடிப்படையில் ஒரு மனுஷனுக்கு கட்டாயம் பணம் தேவை. அந்த அளவு வேணால் உங்களுக்கு ஒன்று இருக்கலாம், எனக்கு ஒன்று இருக்கலாம், மற்றவருக்கு ஒன்று இருக்கலாம். ஆனால் பணம்ங்கிறது அவசியமாக தேவை அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உணருங்க. ஒரு கதையை பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் இந்த பணத்தை ஈர்க்கிறது ரொம்ப ஈஸிங்கிறது இந்த வீடியோவில் சிறப்பாக சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் என்னுடைய WhatsApp number 9080274280 voice message பண்ணுங்கள். கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. சிறப்பாக நான் ஃப்ரீயாக இருக்கும் பொழுது உங்களோட பேசுகிறேன். அற்புதமாக செயல்படுத்தலாம், வெற்றியை நோக்கி பயணிக்கலாம். ஒரு கதை. ஒருத்தர் ஒரு நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. அந்த ஊரில் அவர் பேர் சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நல்லா சம்பாதிச்சிட்ருக்காரு, நல்ல ஒரு டீம் மெம்பர்ஸ் வச்சுருக்காரு, ஒரு 10-15 பேர் வேலை செய்கிறாங்க. அந்த ஊரில் அவர் பேர் சொன்னாலே எல்லாருக்குமே நல்லா தெரியும். நல்ல பிஸ்னஸ் மேன், நல்லா சம்பாதிச்சிட்ருக்காரு அப்படிங்கிற ஒரு பேர் இருக்குது. திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில வருடங்களில் அந்த பிஸ்னஸில் அவருக்கு ஒரு தோய்வு, வாங்கின கடனை கொடுக்க முடியல, பிஸ்னஸை அவருக்கு ரன் பண்ண முடியல, வேலை செய்கிற ஆட்களுக்கு சம்பளமே கொடுக்க முடியல. இதுதான் அவரோட நிலைமை. அவரும் எவ்வளவோ முயற்சி செய்கிறாரு, ஆனால் அவரால் அதிலிருந்து வெளியில் வர முடியல. இதனால் என்ன ஆகுதுன்னா, அவங்க குடும்பத்தில் அவங்க மனைவியோட குழந்தைங்களோட ஒரு சண்டை. அந்த பிரச்சனையினால் அவங்க மனைவி குழந்தைகள் அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அது வேறு ஒரு வருத்தம், வேதனையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறார். என்ன செய்யறதுன்னே தெரியல, வாழ்க்கையை வெறுத்து போயிடுறாரு. சரி, நம்ம உயிர் வாழணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு மலை மேலே போய் நம்ம இறந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மலையை நோக்கி பயணம் செய்கிறார். செஞ்சுட்டு சரி நம்ம இறந்துடலாம், நம்மளால் இனிமேல் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அந்த நேரத்தில் நினைக்கும் பொழுது ஒரு நபர் வரார். நபர் வந்துட்டு என்னப்பா இங்கே இருக்கிற அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க, கொஞ்சம் பதறாரு. என்னென்னா இவர் சாக போகிறாரு, ஒரு நபர் வந்து பார்க்குறோன்னு இவருக்கு ஒன்றுமே புரியல. இல்லைங்க பணப்பிரச்சனை, அதான் குழப்பத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். உடனே அந்த நபர் ஒன்றுமே பேசலைங்க, ஒரு பிளாங்க் செக் சைன் பண்ணி கொடுக்குறாரு. பாருங்கள், இதில் பணம் இருக்குது, அநேகமாக அடுத்த மாதத்தில் நீங்கள் எவ்வளோ வேணால் பணம் எடுத்துக்கங்க, நீங்கள் உங்கள் பிரச்சனையெல்லாம் முடிச்சுக்குங்க, திருப்பி கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அதாங்க பில்டிங், அந்த பில்டிங் இருக்கு இல்லைங்க, அந்த பில்டிங்கில் தான் நான் இருப்பேன், எப்போ உங்களுக்கு பணம் வருதோ வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி பிளாங்க் செக்கை கொடுத்துட்டு போயிடுறாரு. இவருக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா யாருன்னு தெரியாது, பேர் தெரியாது, எதுவுமே தெரியாது. அவர் பாட்டு செக்கை கொடுத்து சைன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டார். இவருக்கு உடனே ஒரு சந்தோஷம். உடனே அந்த சாகணுங்கிற அந்த எண்ணத்துலேருந்து விட்டுடுறாரு. நேராக ஆஃபீஸ்க்கு வராரு. ஆஃபீஸ்க்கு வந்தோடனே எல்லா ஸ்டாஃபை கூப்பிட்றாரு. ஒரு 10 பேர் 5 பேரை கூப்பிட்றாரு. இங்கே பாருப்பா, நம்மக்கிட்ட பணம் வந்துருச்சு, ஓகேங்களா, இன்னும் 2 மாதத்தில் நமக்கு என்ன தேவையோ பணம் வந்துடும். நம்ம இப்போ நம்பிக்கையாக வேலையை நம்ம செய்கிறோம். ஸோ கொஞ்சம் சிரமம் இல்லாமல் சம்பளம் கொடுக்கல, எல்லாமே இருக்குது, பரவாயில்ல, நம்பிக்கையாக வேலை செய்யலாம், இருக்கிற கடனெல்லாம் அடைச்சிடலாம், பழையபடி நம்ம பிஸ்னஸை கொண்டு வந்துடணும், பணம் நம்ம நிறைய சம்பாரிச்சிடலாம், உங்கள் தேவைகளும் சம்பளம் சிறப்பாக கொடுத்துடலாம், அற்புதமாக வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக பேசுகிறார். அந்த நம்பிக்கையாக பேசணுன்னு அங்கே வேலை செஞ்சவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லையே, நம்ம ஓனர் நம்பிக்கையாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு அவங்களும் நேரம் பார்க்காம ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க. சொன்ன மாதிரியே ஒரே மாதத்தில் கம்பெனியை பழைய நிலைமைக்கு கொண்டு வந்துடுறாங்க. எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குறாரு, ஆர்டர்ஸ்லாம் கம்ப்ளீட் பண்ணுறாங்க, பணம் வருது, கடன் தொகையெல்லாம் ஒவ்வொன்றா கட்டிகிட்ருக்காரு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம். எதனால் அந்த நிலைமைக்கு வந்தார்? அந்த பிளாங்க் செக் இருக்குது, 2 மாதத்தில் பணம் வந்துடும், இதெல்லாம் பிஸ்னஸில் சரியில்லைன்னா கூட நமக்கு பணம் வருதுன்னு அங்கே நம்பிக்கையோடு செயல்பட்டார். அவருக்கு ரிசல்ட் சூப்பராக வந்துருச்சு. அதேமாதிரி அவங்க மனைவியும் போய் பேசுகிறாரு, மன்னிப்பு கேட்குறாரு. நான் கொஞ்சம் கோவத்தில் பேசிட்டேம்மா, பிஸ்னஸில் லாஸுங்கிறதுனால தெரியாமல் பேசிட்டேன்னு சொல்லி மனைவியும் குழந்தைகளும் அவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சு. பிஸ்னஸ் நல்லா பண்ணிகிட்ருக்காரு, பழைய நிலைமைக்கு சிறப்பாக வந்துட்டார். வந்த உடனே இவருக்கு ஒரு மனசில் தோணுச்சு, சரி நம்ம அந்த செக்கை அவர் கொடுத்துருக்கிறாரு, நம்ம போய் கொடுத்துட்டு வந்துடலாம், ஏன்னா நம்ம பயன்படுத்தவே இல்லை, நமக்கு அதுக்குள்ளே இந்த இறைவன் சிறப்பாக பணத்தை கொடுத்துட்டாரு, ஆனால் அவர் கொடுத்த செக்கு தான் எனக்கு நம்பிக்கை கொடுத்தது, அவருக்கு போய் நம்ம நன்றி சொல்லிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பில்டிங்கை நோக்கி பயணம் செய்கிறார். அந்த பில்டிங் கிட்ட போயிட்டு அந்த வாட்ச்மேன், அங்கே ஒரு காவலாளி இருக்கார். ஐயா, இந்த மாதிரி ஒரு நபர் வந்தார், நான் வந்து தற்கொலை பண்ணிக்கலான்னு போனேன், எனக்கு ஒரு பிளாங்க் செக் கொடுத்து பணத்தை எடுத்துக்குங்க, எப்போ பணம் வருதோ அந்த பணத்தை வந்து என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னார், அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த காவலாளி சொல்கிறாரு, ஐயா மன்னிக்கணும், இது வந்து ஒரு மனநல காப்பகம், ஸோ அவர் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவர், அவர் எல்லார்கிட்டேயுமே இதே மாதிரி தான் செய்வார், உங்ககிட்டயும் இந்த மாதிரி தான் செஞ்சுருக்காரு, மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்கிறார். இவருக்கு ஒன்றுமே புரியல, என்னங்க இப்படி சொல்கிறீங்கன்னா, ஆமாம்ங்க, அவர் இந்த மாதிரி யாரை பார்த்தாலும் செக் கொடுத்துருவார், போன வாரம் தாங்க அவர் இறந்துட்டார் அப்படின்னோடனே, அச்சோ இறந்துட்டார், அவர் பார்க்கணுன்னு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி மனசில் அப்படியே கொஞ்சம் வேதனையோடு நிற்கிறார். இவருக்கு என்னென்னா அந்த நம்பிக்கை, அந்த பிளாங்க் செக் மட்டும்தான். அதில் பணம் இருக்கோ இல்லையோ அந்த பிளாங்க் செக் இருக்கிறதுனால நம்பிக்கையோடு வேலை செஞ்சதுனால இவருக்கு ரிசல்ட் சூப்பராக வந்தது, பணம் இவரை நோக்கி வந்தது, உறவு முறையும் வந்தது. புரியுதுங்களா? ஆனால் இவருக்கு தெரியாது பணம் இருக்கா இல்லையா, அவர் யார் என்னன்னு எதுவுமே தெரியாது. அவர் அந்த நம்பினார், நம்பினதுனால அந்த நம்பிக்கையோட செயல்படுத்தினால இவருக்கு வெற்றி கிடைச்சது. இவ்வளோ தாங்க வாழ்க்கை. ஸோ அந்த நேரத்தில் அவர் ஒன்று செஞ்சார். சரி, இறைவனருளால் அந்த பிளாங்க் செக், அந்த நம்பிக்கை கொடுத்தது இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக அந்த நபர் மூலமாக கிடைச்சிருக்கு, அந்த நபரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லி ப்ரே பண்ணிவிட்டு காவலாளிக்கிட்ட நன்றி சொல்லிவிட்டு வீட்டுக்கு வந்துடுறார். புரியுதுங்களா? இந்த கதையிலேருந்து என்ன தெரியுது? அதாவதுங்க, அவர் கொடுத்தது பிளாங்க் செக். அந்த பிளாங்க் செக்கை போட்டிருந்தாலும் பணம் இருந்திருக்காது. இருந்தாலும் அந்த நம்பிக்கை அவர் வச்சுருந்தார். அந்த பிளாங்க் செக் மேலே நம்பிக்கை வச்சதுனால தன்னோட வேலைகளை சிறப்பாக செஞ்சார். அன்றைக்கும் அவர்கிட்ட பணம் இல்லை, எதுவுமே கிடையாது. அந்த மனசில் அந்த நம்பிக்கை மாற்றத்தை கொடுத்தது. இப்போ புரியுதுங்களா? அதனால் நம்ம வாழ்க்கையில் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்யலாம், இல்லை ஒரு வேலை செய்யலாம், ஒரு உறவு முறை பிரிவாக இருக்கலாம், எந்த பிரச்சனை வேணால் நடக்கலாங்க. நீங்கள் நம்பிக்கையாக சூப்பராக ஒரு நம்பிக்கையோடு அவர் எப்படி அந்த பிளாங்க் செக்கை நம்பினாரோ அதே போல் அந்த நம்பிக்கையை இறைவன் மேலே வைங்க. இறைவன் மேலே நம்பிக்கை இல்லையா, பிரபஞ்சத்து மேலே வைங்க. பிரபஞ்சத்து மேலேயே நம்பிக்கை இல்லையா, இயற்கையின் மீது வைங்க. இயற்கையின் மீது நம்பிக்கை இல்லையா, சயின்ஸ் மீது வைங்க. சயின்ஸ் மீது நம்பிக்கை இல்லையா, ஸ்பிரிச்சுவல் மேலே நம்பிக்கை வைங்க. ஏன்னா எல்லாமே ஒன்று தாங்க. புரியுதுங்களா? அறிவியல் ஆகட்டும், அண்டம் ஆகட்டும், பிரபஞ்சமாகட்டும், ஸ்பிரிச்சுவல் ஆகட்டும், ஆன்மீகமாகட்டும், எல்லாமே ஒன்று தான். இறை சக்தி எல்லாமே ஒன்று தான். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை மட்டும் நீங்கள் வைங்க. ஓகேங்களா? அந்த நம்பிக்கை அவர் பிளாங்க் செக்கை நம்பினார். அதனால் வாழ்க்கையில் அவருக்கு கேட்ட தொகை, பணம், பொருளாதாரம், பிஸ்னஸ், குடும்ப வாழ்க்கை எல்லாமே கிடச்சிது. அதே போல் நீங்களும் அந்த நம்பிக்கை வச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அவுட்புட் நல்லா கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கதையினுடைய கருத்து. இன்னும் சொல்கிறேன், இந்த எக்ஸாம்பிள் சொன்னால் உங்களுக்கு ஈஸியாக கேட்சிவாக புரியும். ஒரு கம்ப்யூட்டர் இருக்குது, ஒரு டைப் பண்ணுறீங்க. டைப் பண்ணோன்னே ஒரு பிரிண்ட் எடுக்கிறீங்க. பிரிண்டரில் எடுத்தோன்னே அதில் ஒரு சில கரெக்ஷன்ஸ்லாம் பண்ணுறீங்க. கரெக்ஷன் பண்ணோடனே அதை அப்படியே நம்ம கொடுத்துட முடியுமா? ஏன்னா அந்த கரெக்ஷனை மாற்றணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? ஒன் செகண்ட் கம்ப்யூட்டருக்குள்ளே அந்த டைப்பை நீங்கள் மாற்றுனீங்கன்னா அவுட்புட் உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ புரியுதுங்களா? அதாவது நம்மளாம் என்ன நினைக்கிறோன்னாங்க, அவுட்புட் சூப்பராக வரணுன்னா மாற்ற வேண்டிய இடம் அந்த கம்ப்யூட்டரில். இப்போ புரியுதுங்களா? நம்மளாம் என்ன நினைக்கிறோம் தெரியுங்களா?
பணம் வேணும்னு சொன்னீங்கன்னா மாற்ற வேண்டிய இடம் வெளியில நினச்சிக்கிறீங்க. அந்த பிஸ்னஸில் நல்லா பணம் வரணும், அவன் எனக்கு ஆர்டர் கொடுக்கணும், நான் கேட்ட இடத்துல பணம் வரணும் அப்படின்னு சொல்லி வெளியிலேயே நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. தவறுங்க. உங்கள் மனசுக்குள்ளே உங்களுக்குள்ளே அந்த பிளாங்க் செக் எப்படி அவர் நம்பினாரோ அதே போல் இந்த இயற்கையை, இந்த இறைத்தன்மையை, இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் நம்புனீங்கன்னா உங்களோட அவுட்புட் 100% சிறப்பாக இருக்குங்க. இது பணத்துக்கு மட்டும் இல்லை, ஒரு பொருளாக இருக்கலாம், ஒரு சொத்தாக இருக்கலாம், ஒரு நபராக இருக்கலாம், எது வேணால் இருக்கலாங்க. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கை சூழ்நிலையில் பொருத்தி பாருங்கள். அந்த நம்பிக்கையோடு செயல்பட்டால் வாழ்க்கையில் நீங்கள் சூப்பராக இருக்கலாங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்க, ஒரு அஃபர்மேஷன் நான் சொல்கிறேன். இந்த பிஸ்னஸ் பண்ணுறவங்க இல்லை ஒரு தொழில் செய்கிறீங்க இல்லை ஒரு வேலை செய்கிறீங்கன்னா எப்படி அஃபர்மேஷன் பண்ணுறீங்கன்னா, இந்த பிஸ்னஸ்லேயே நான் சம்பாதிக்கணும், இந்த பிஸ்னஸில் எனக்கு ஆர்டர் வரணும், அதுலேருந்தே நான் பணத்தை கொடுக்கணும் அப்படின்னு தயவு செய்து நினைக்காதீங்க. நீங்கள் நினைக்க வேண்டியது, நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குது, அந்த இறைவன் நமக்கு சிறப்பாக கொடுப்பார், அந்த இறைவன்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு அவர் எப்படி அந்த பிளாங்க் செக்கை நம்பினாரோ அதே போல் இந்த இறைவனை அல்லது இந்த பிரபஞ்சத்தை இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தியை 100% நம்பிக்கையாக இருங்க. அந்த நம்பிக்கையை எப்படி கொண்டு வர்றது சார்னா, நீங்கள் அந்த அஃபர்மேஷன் பண்ணும்போது இங்கேருந்து பணம் வரணும், அங்கேருந்து பணம் வரணும், இந்த பிஸ்னஸ் எனக்கு இவ்வளோ ஓடணும், அவன் ஆர்டர் கொடுக்கணும் அப்படின்னு தயவு செய்து அஃபர்மேஷன் பண்ணாதீங்க. சிம்பிளாக கேளுங்க. இறைவனர்களால் எனக்கு ஒரு அற்புதமான தொழில், நல்ல வருமானத்தோட சிறப்பாக கொடுத்துருக்கீங்க, நான் சந்தோஷமாக செயல்கிறேன், நல்ல வருமானம் வந்துட்டுருக்கு, இறைவன் அந்த சூழ்நிலையை சிறப்பாக செயல்படுத்தி கொடுத்துருக்காரு, இறைவனுக்கு நன்றி அப்படின்னு நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணிங்கன்னா அந்த நம்பிக்கைத்தன்மை, அந்த இறைத்தன்மை மேலே, இந்த பிரபஞ்சத்து மேலே, இந்த சயின்ஸ் மேலே நீங்கள் நம்புனீங்கன்னா 100% உங்களுக்கு அவுட்புட் சூப்பராக வரும். எப்படி அந்த கதையில் அந்த பிளாங்க் செக் மேலே ஒரு நம்பிக்கை வச்சாரோ அவரோட தொழிலில் வருமானம் வந்தது, உறவு முறைகள் சேர்ந்தது. அதே போல் நீங்கள் நம்பிக்கை வைங்க. அந்த பிளாங்க் செக் தான் கொடுத்தாரு, அதில் பணம் இருக்காது, அது அப்புறம் தான் அவருக்கு தெரிஞ்சுது. அதே போல் இந்த இறைவன் மேலே நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா இந்த இறைவன் நம்மளோட செயல்பாடுகளை சூப்பராக கொடுப்பார். நல்லா புரிஞ்சுதுங்களா? இறைவன் என்ன கொடுத்தாரு? நம்மளோட ஒர்க் எக்ஸிக்யூஷனை சிறப்பாக செயல்படுத்தி அதற்குண்டான பணத்தை எந்த மாதிரி வரணுங்கிறத அற்புதமாக கொடுத்துருவார். இவ்வளோதாங்க கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொருத்தரும் ஒரு பிஸ்னஸில் லாஸ் ஆகிருப்பீங்க, இல்லை ஒரு வேலை செஞ்சு ஒரு நம்பி ஒருத்தர்கிட்ட பணம் கொடுத்துருப்பீங்க, ஏமாந்துருப்பீங்க. அந்த பணமே எனக்கு வரணும், அவன் எனக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்லாம் அஃபர்மேஷன் போடாமல் ஃபஸ்ட்டு ஒரு நம்பிக்கை வைங்க. அந்த நடந்த நிகழ்வுக்கு நம்மளும் காரணம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மன்னிப்பு கேளுங்க இறைவன்கிட்ட. கேட்டுட்டு, சரி ஏதோ ஒரு சூழ்நிலையினால இப்படி நடந்துருச்சு, எக்ஸ்ட்ரீம்லி சாரி, அவன் இறைவனர்களால் நல்லா இருக்கட்டும்னு நீங்கள் ப்ளஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன தேவை, பொருளாதாரம் தேவையா, பொருள் தேவையா, நகை தேவையா, நபர் தேவையா, பாசிட்டிவாக அஃபர்மேஷன் நீங்கள் கேளுங்க.
அந்த நம்பிக்கை தன்மையோடு நீங்கள் செயல்பட்டால் எப்படி கம்ப்யூட்டரில் அவுட்புட் பிரிண்ட் அவுட் நல்லா வந்ததா அந்த மாதிரி சூப்பராக உங்களுக்கு அதுக்கு சொல்யூஷன் வரும். நம்மளாம் எங்கே தெரியுங்களா தோக்குறோம்? எல்லாமே வெளியிலேயே தேடிட்டுருக்கோம். அவன் பணம் கொடுத்துடணும், அவங்க இப்படி இருக்கணும், இந்த உறவு முறை அப்படி இருக்கணும், அவன் இப்படி செஞ்சதுனால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லி பிரச்சனையை வெளியில் தேடிட்டுருக்கீங்க. தயவு செய்து பிரச்சனைக்கு வெளியில் தேடாதீங்க. பதில் நம்ம கிட்ட இருக்குது, நம்ம மனசில் இருக்குது. அந்த பிளாங்க் செக் மேலே நம்பிக்கை வச்ச மாதிரி உங்கள் மனசை நம்பிக்கையோட, இந்த இறைத்தன்மையோட அல்லது இந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் வச்சீங்கன்னா 100% பணம் உங்களை நோக்கி வரும். சிறப்பாக செயல்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான தலைப்பில் நலமாக சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக அனுப்புங்க. மகிழ்ச்சிங்க.